இப்படி இருந்த உடம்ப இப்படி மாத்தலாம், இப்படி இருக்க உடம்ப கூட இப்படி மாத்தலாம். இதே மாதிரி நீங்களும் எவ்வளோ குண்டா இருந்தாலும் உங்க உடம்பையும் ஸ்லிம்மா அழகா மாத்த இந்த ஒரு கஞ்சி போதும். இந்த கஞ்சியில பல வகையான வெயிட் லாஸ் இன்கிரீடியன்ஸ் சேர்க்கிறோம். ஒன்னொன்னுமே நம்ம இடுப்புல, கையில, கால்லன்னு எங்கெல்லாம் ஃபேட் இருக்கோ அது எல்லாத்தையும் கம்ப்ளீட்டா குறைக்கக்கூடியது. உங்க எல்லாருக்குமே தெரியும், கருப்பு கவுனி அரிசி அந்த காலத்துல ராஜாக்கள் மட்டுமே பயன்படுத்தினது. உடல் எடை குறைக்கிறது மட்டும் இல்லாம இதுல நிறைய மருத்துவ குணங்கள் அடங்கி இருக்கு. கொளுத்தவனுக்கு கொள்ள கொடுன்னு சொல்லுவாங்க. அப்படி கொள்ளு நம்ம வெயிட் லாஸ்க்கு ரொம்ப சூப்பராக ஹெல்ப் பண்ணும். இது போக நம்ம உடம்புல இருக்க கெட்ட நீரை வெளியேற்றுறதுக்கு பார்லியும் அதிக புரதச்சத்து நிறைந்த பாசிப்பருப்பும் சேர்க்கிறோம். இது எல்லாத்தையும் நல்லா கழுவி காய வச்சு கரெக்டான பக்குவத்தில் வறுத்தெடுத்து வச்சுக்கணும். நம்ம உடம்புல எங்கெல்லாம் கெட்ட கொழுப்பு இருக்கோ அது எல்லாத்தையும் கரைக்க பூண்டு, மிளகு, சீரகம் இதையும் வறுத்து அரைச்சோம் அப்படின்னா ரொம்ப சூப்பரான வெயிட் லாஸ் கஞ்சி பவுடர் ரெடி ஆகிடும். டெய்லி இந்த பவுடரை கஞ்சியாக குடிச்சு பாருங்க, உங்க உடம்புல நல்ல வித்தியாசம் தெரியும். ஸோ நீங்கள் இது வரைக்கும் ட்ரை பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக வாங்கி ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கு எங்களோட வெயிட் லாஸ் கஞ்சி பவுடர் வேணும் அப்படின்னா எங்களோட வெப்சைட் அண்ட் வாட்ஸ்அப் நம்பர் ஸ்க்ரீனில் இருக்கு. மறக்காம செக் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க.